விபூதி புதன் உண்ணாவிரத விதிகள் என்ன? பதினான்கு முதல் ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய அனைத்து கத்தோலிக்கர்களும் நீங்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்கும் வரை சாம்பல் புதன்கிழமை நோன்பு இருக்க வேண்டும் என்று திருச்சபை கட்டளையிடுகிறது. நீங்கள் ஒரு முழு உணவை மட்டுமே சாப்பிட வேண்டும். மேலும் முழு உணவுக்கு சமமாக இல்லாத இரண்டு சிறிய உணவுகளையும் சாப்பிடலாம். சாம்பல் புதன் கிழமை என்பது கத்தோலிக்கர்கள் இறைச்சி சாப்பிடுவதை தவிர்க்கும் ஒரு நாளாகும். கிறிஸ்தவர்களின் உபவாச பயிற்சியில் மிகுந்த ஞானம் இருக்கிறது. அதன் நன்மைகள் பெரும்பாலும் மறக்கப்பட்டாலும் கூட உபவாசம் என்பது ஒரு ஆன்மீக பயிற்சி. மேலும் அது முதன்மையாக உள்வாழ்க்கையின் ஒரு செயலாகும். உண்மையான உபவாசம் நம்மை கடவுளிடம் நெருங்கி இழுக்கிறது மற்றும் அவருடைய பல பரிசுகளை பெற நம் இதயங்களை திறக்கிறது. உணவை விட வாழ்க்கையில் மிக முக்கியமான விஷயங்கள் உள்ளன என்பதை உண்ணாவிரதம் தெளிவாக நினைவூட்டுகிறது. உண்மையான கிறிஸ்தவ உண்ணாவிரதம் இந்த உலக பொருட்களுக்கான நமது பற்றுகளிலிருந்து நம்மை விடுவிக்க உதவுகிறது. பெரும்பாலும் இந்த உலக பற்றுகள்தான் நம்மை நாமே சிறந்தவர்களாக மாறுவதை தடுக்கின்றன. இந்த உலகில் உள்ள அனைத்தும் கடந்து செல்கின்றன என்பதை நினைவூட்டவும் மரணத்திற்கு அப்பாற்பட்ட வாழ்க்கையை பற்றி சிந்திக்க ஊக்குவிக்கிறது. பல மணி நேரம் உண்ணாமல் இருந்தால் நாம் எவ்வளவு பலவீனமானவர்கள், உடையக்கூடியவர்கள், சார்ந்திருப்பவர்கள் என்பதை விரைவில் உணர்வீர்கள். இந்த சுய அறிவு ஆணவத்தை நீக்கி கடவுளை முழுமையாக சார்ந்திருப்பதை அன்புடன் ஒப்புக்கொள்ள வைக்கிறது. சாம்பல் புதன் என்பது உங்கள் வாழ்க்கையில் உண்ணாவிரதத்தின் சக்தியை மீண்டும் கண்டறிய ஒரு சக்தி வாய்ந்த நாள். முடிவு உங்கள் கையில். எளிதில் மறக்கக்கூடிய தவக்காலம் வேண்டுமா, அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் தவக்காலம் வேண்டுமா என்பதை முடிவு செய்ய சாம்பல் புதன்கிழமை சரியான நேரம். பிரார்த்தனைக்கு புதுப்பிக்கப்பட்ட அர்ப்பணிப்பை விரும்புகிறீர்களா? உங்கள் வாழ்க்கையின் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அதிகம் ஒழுக்கம் வேண்டுமா? வலுவான திருமணமா? அதிக அமைதியா? இந்த சாம்பல் புதன்கிழமை தவக்காலத்திற்கான உங்கள் நோக்கங்களை அமைக்க பதினைந்து நிமிடங்களை ஒதுக்குங்கள்.
கிறிஸ்துவின் பாடுகளை தியானித்து மனம் திரும்புங்கள். ஏனென்றால் ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் நான்கு மற்றும் ஐந்தாம் வசனம் கூறுவது போல, மெய்யாகவே அவர் நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார். அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார். நமக்கு நிறைவாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவர் தம் காயங்களால் நாம் குணமடைகின்றோம்.